Thank you, Jesus. Thank you, thank you, thank you, Jesus. நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர். நீர் என் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்தீர் என்று சொல்லப்பட்டபடி, you have given us the song of deliverance. இரட்சணிய பாடல்களை நீர் சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீர் எங்களுக்கு மறைவிடமாய் இருக்கிறதற்காய் நன்றி. இக்கட்டுக்கு விலக்கி காக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி, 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 நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் இக்கட்டுக்கு விலக்கி காக்கிறதற்காய் நன்றி, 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 நன்றி. தாவீது சத்துருக்கள் எல்லார் கையிலிருந்தும் மீட்டு கொண்ட போது தாவீது பாடின பாடல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல சத்துருக்கள் எல்லாரையும் நீக்கி அப்பா விடுதலை கொடுக்கும் போது என் பெலனாகிய கர்த்தாவே என்று நாங்கள் பாட வேண்டும். என் பெலனாகிய கர்த்தாவே உம்மேல் அன்பு கூருகிறேன் என்று சொல்லி, ஓ நீர் என் கன்மலை, என் கோட்டை, என் துருகம் என்று ஒவ்வொருவர் வாயிலும் வரட்டும் அப்பா. நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி, நன்றி அப்பா. இந்த கல்வி ஆண்டுல உம்முடைய கிருபை ஒவ்வொருவரும் கூட இருக்கட்டும், கூட இருக்கட்டும், கூட இருக்கட்டும். ஒவ்வொரு பிள்ளைகள் கூட இருக்கட்டும். அவர்களுக்கு தேவையான ஞானத்தை தாங்க. படிப்புல நல்ல தேர்ச்சி அடைந்தவர்களா இருக்க உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க அப்பா. நன்றி, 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 நன்றி. எங்கள் அப்பா தேசத்திற்காக ஜெபிக்கிறோம். எங்கள் அக்கிரமங்களை, எங்கள் பாவங்களை எண்ணாதிருங்க, எண்ணாதிரும், எண்ணாதிரும். தேசத்தின் மேல் உம்முடைய கிருபை காணப்படட்டும், உம்முடைய இரக்கம் காணப்படட்டும். எங்கள் லேண்ட்ல உம்முடைய ஹீலிங் காணப்படட்டும், ஹீலிங் காணப்படட்டும். எங்கள் லேண்ட்ல உங்க ஹீலிங் காணப்படட்டும். என் நாமத்தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினா தேசத்திற்கு, அந்த லேண்டுக்கு நான் சுகம் அளிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. You will bring healing to our land, Lord. எங்கள் உம்முடைய நாமத்தை தரித்த நாங்கள் அப்பா இரக்கத்திற்காக கெஞ்சுகிறோம், இரக்கத்திற்காக கெஞ்சுகிறோம். Your mercy, Lord, prevails over judgment in our lives. Your mercy prevail over judgment. உம்முடைய இரக்கம், ஓ உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி, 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 நன்றி. எங்கள் அக்கிரமங்களை நினையாதிருக்கிறதற்காய் நன்றி. எங்கள் மீறுதல்களை மன்னிக்கிறதற்காய் நன்றி, நன்றி. உம்முடைய முதுகுக்கு பின்னால் அவைகளை தூக்கி எறிந்து விட்டதற்காய் நன்றி. கடலின் ஆழத்துல நீங்க அதை போட்டு விட்டதற்காய் நன்றி அப்பா. எங்கள் மீறுதல்கள் நிமித்தம் நீர் காயப்பட்டீரே, நன்றி அப்பா, நன்றி, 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 நன்றி. ஜெபியாத பாவத்தை மன்னிங்க, ஜெபியாத பாவங்களை மன்னிங்க, மன்னிங்க. ஜெபிக்காமல் இருப்பதே பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அந்த பாவத்தை மன்னிங்க, மன்னிங்க அப்பா.
பலிபீடம், பலிபீடம் இடிந்து போன பலிபீடங்கள் அப்பா காணப்படுகிறது. அதெல்லாம் மன்னிங்கப்பா, மன்னிங்க, மன்னிங்க. பலிபீடங்கள் எல்லாம் கட்டப்படட்டும். ஜெபிக்கிற பலிபீடங்கள் எல்லாம் கட்டப்படட்டும். துதிக்கிற பலிபீடம் கட்டப்படட்டும். குடும்ப பலிபீடம் கட்டப்படட்டும் அப்பா. மன்னிங்க, எங்க பாவங்களை மன்னிங்க, எங்கள் குற்றங்களை மன்னிங்க அப்பா, மன்னிங்க. உம்முடைய இரக்கம், உம்முடைய இரக்கம், இயேசுவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கட்டும், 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 சுத்திகரிக்கட்டும். சபையை சுத்திகரிக்கட்டும், நிலத்தை லேண்டை சுத்திகரிக்கட்டும், தேசத்தை சுத்திகரிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை, சகல பாவங்களை, பிளமிஷ, ஸ்பாட்ஸ, ரிங்கிள்ஸ சுத்திகரிக்கட்டும். ஓ, கறை திரைகளை சுத்திகரிக்கட்டும், சுத்திகரிக்கட்டும். உம்முடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கிறதற்காய் நன்றி, நன்றி. நம் பாவம் இல்லையாம் என்போம் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சத்தியம் நமக்குள் இருக்காது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பா, உம்முடைய ஒளியில் நடக்க, உம்முடைய ஒளியில் நடக்க உதவி செய்யுங்க. ஒளியில் நடக்க உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க அப்பா, உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. ஓ, உம்முடைய இரக்கம், உம்முடைய கிருபையில் வளர உதவி செய்யுங்க. உம்முடைய கிருபையில் பெருக, அதிகம் அதிகமாய் பெருக உதவி செய்யுங்க. பரிசுத்த ஆவியானவரோடு உள்ள ஐக்கியத்திலும் பெருக உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. Thank you Jesus, thank you Jesus, thank you Lord. சபையை சுத்திகரிங்க, சுத்திகரிங்க அப்பா. அப்பா, உம்முடைய மனவாட்டியாய சபையை சுத்திகரிங்க, சுத்திகரிங்க. எந்த இந்த ஒரு மாசம் இருக்கக்கூடாது. உம்மை சந்திக்க போகிற அந்த மனவாட்டி அப்பா தன்னை சுத்திகரித்து கொண்டது போல அப்பா இன்றைக்குள்ள சபைகள் ஓ நாங்கள் சுத்திகரித்துக் கொள்கிறோம் அப்பா, சுத்திகரித்துக் கொள்கிறோம், சுத்திகரித்துக் கொள்கிறோம். உம்மை சந்திக்க ஆயத்தப்படு, உன்னோடு கூட உள்ளவர்களையும் ஆயத்தப்படுத்து என்று சொல்லப்பட்டபடி அப்பா உம்மை சந்திக்க நாங்கள் ஆயத்தமாயிருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. நன்றி, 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 நன்றி. இயேசுவின் நாமத்தில் இந்த சுத்திகரிப்பின் ஜெபத்தை ஏறெடுக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். அடுத்ததாக ஏசாயா 56 படி நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். 58வது அதிகாரத்துல உபவாச ஜெபத்தை குறித்து இருக்கிறது. அதுல நான் வாசிக்கும் பொழுது, உபவாசம் பண்ணும் பொழுது நீ நோக்காமல் இருக்கிறது என்ன? எங்களை ஆத்துமாக்களை ஒடுக்கும் போது நாம் ஆத்துமாக்களை ஒடுக்கி காணப்படும் பொழுது, அல்லது எத்தனையோ ஒடுக்கத்தின் நடுவில இடுக்கத்தின் நடுவிலையும் கூட நம்ம இப்படி கேட்கலாம், ஆண்டவரே நீங்க பார்க்கலையாப்பா, நீங்க அறியலையா? ஆனாலும் ஆண்டவர் சொல்றாரு, இதோ நீங்கள் உபவாசிக்கிற நாள்ல உங்கள் இச்சையின்படி நடந்து உங்கள் வேலைகளை எல்லாம் கட்டாயமாய் செய்கிறீர்கள், நீங்க அப்படி உபவாசிக்காதீங்க என்று சொல்லுகிறார். இது பிரியமான உபவாசம் அல்ல. 6வது வசனத்துல 58:6 அக்கிரமத்தின் கட்டை அவிழ்க்கிறது, நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்க்கிறது, நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்கி விடுவது, சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறது. இன்னும் பார்க்கும் பொழுது இன்னும் சில காரியம் இருக்கு. 7வது வசனத்துல பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை கொடுப்பது, சிறுமையானவனை வீட்டிலே சேர்த்து கொள்ளுவது, வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் கொடுப்பது, உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறது அல்லவோ. நம்ம சில வேளைகள்ல நமக்கு முன்னால இருக்கிற மனிதருக்கு முன்பதாக நம்மை ஒழிக்கலாம். ஆனாலும் கூட அது அல்ல, ஆண்டவருக்கு முன்னால உகந்த உபவாசம் என்று சொல்லும் பொழுது அவருக்கு மிகவும் பிரியமான அவரோடு வாசம் பண்றவங்க இப்படி எல்லாம் காணப்படுவாங்க. அதனால நம்ம இந்த ஜெபத்தை ஏறெடுத்து கொண்டிருக்கிறோம். ஒருவர் 6 ஏசாயா 58:6 படி நீங்க ஜெபம் பண்ணுங்க. அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல, 8வது வசனத்துல இருக்கு, அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். நுகத்தடியும் விரல் நீட்டுதலையும் நிவச்சொல்லையும் எதை அகற்றணும்னு சொல்றாரு. 8, 9 அப்பொழுது அப்பொழுது இதை ஞாபகம் வச்சு நம்ம ஜெபம் பண்ணுவோம். 8, 9 6 சேர்த்து நீங்க அதை மனதுல புரிந்து கொண்டவர்களாக ஒரு பாரத்தோடு ஆண்டவரே நம்ம செய்ய வேண்டிய எப்பவுமே காட்வர்ட் பார்ட் உண்டு, மேன்வர்ட் பார்ட் உண்டு. மனுஷனுடைய பங்கு நம்ம செய்ய வேண்டியதை நம்ம செஞ்சாதான் ஆண்டவர் செய்ய வேண்டியதை செய்வார். அப்ப நம்ம அதனாலதான் ஜெபம் பண்றோம். அக்கிரமத்தின் கட்டை அவிழ்க்கிறோம். நுகம்னு சொல்லும் போது சுமை, அவன் சுமத்துற சுமை, அதனால சோர்ந்து போகக்கூடாது. அந்த பிணையல்கள் எல்லாம் அந்த நுகம் எல்லாம் நெகிழ்க்கப்படணும் இயேசுவின் நாமத்தினால. நெருக்கப்பட்டிருக்கிற ஆத்துமா சுமையை சுமந்து கொண்டிருக்க கூடாது, விடுதலையாக்கப்படணும். எல்லா நுகமும் பிசாசினால் உண்டாகிற அவன் கொடுக்கிற சுமை உடைத்து போடப்படணும்னு சொல்லி கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். நம்ம விசுவாசித்து ஜெபம் பண்ணும் பொழுது மோசே அந்த 14வது எண்ணாகமம் 14 நம்ம எடுத்து வைத்துக் கொள்ளுவோம். 14ல முதலாவது மோசேயினுடைய ஜெபத்தை பார்க்கிறோம். பரிந்து பேசுகிற ஜெபம் 13வது வசனத்துல இருந்து ஆரம்பிக்கிறது. அதுக்கு முன்னால எல்லாம் அந்த ஜனங்களுடைய முரட்டாட்டத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. 12 வரையிலும் ஜனங்கள் வந்து முரட்டாட்டம் பண்ணினாங்கன்னு சொல்லி அதான் அவர் சொல்றாரு. இஸ்ரவேல் புத்திரன் சமஸ்த சபையை நோக்கி காலேப் சொல்றாரு, யோசுவா காலேப் தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு, அந்த தேசம் நான் சுற்றி பார்த்து வந்த தேசம் தான், மகா நல்ல தேசம்தான், கர்த்தர் நம்ம பிரியமாய் இருந்தால் அந்த தேசத்துல நம்ம கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இஃப்னு சொல்லி அவர் சொல்றதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு விரோதமாக மட்டும் கலகம் பண்ணாதீங்க, நீங்க பயப்பட தேவையில்லை. ஏன்னா அவங்கள காத்த நிழல் அவங்கள விட்டு விலகி போயிடுச்சு. கர்த்தர் நம் பட்சத்துல இருக்கிறார், நம்மோட கூட இருக்கிறார், அதனால அவங்களுக்கு பயப்பட வேண்டியது இல்லை என்று சொல்லி. அதுக்கப்புறம்தான் இஸ்ரவேல் புத்திரெல்லாம் கல்லறியணும், அவங்க மேல கல்லறியணும்னு சொல்லும் பொழுது, சபையார் எல்லாரும் சொல்லும் பொழுதுதான் மோசேயை நோக்கி சொல்றாரு, எது வரைக்கும் இந்த ஜனங்களுக்கு கோபம் வரும், எவ்வளவு அடையாளத்தை பார்த்தும் கூட எதுவரையிலும் விசுவாசம் இல்லாம இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோசேயை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன். அப்பதான் மோசே பரிந்து பேசுறாரு 13வது வசனத்துல இருந்து. இதுல இருந்து நமக்கு புரியுது, இஃப்னு சொல்லி அவங்க காலேப் சொல்றதை பார்க்கிறோம். அதாவது அது ஆங்கிலத்துல ரொம்ப நன்றா இருக்கிறது. If the Lord is pleased with us, he will lead us into that land, a land flowing. ஆண்டவர் மேல பிரியமா இருந்தா அவர் என்ன செய்வார்? தேசத்தை கொடுப்பார். பிரியமா இல்லைன்னா கொடுக்க மாட்டார். நம்ம இன்னைக்கு அறிக்கை, நம்முடைய அறிக்கை இப்படிதான், ஆண்டவரே உமக்கு சித்தமானால், உமக்கு பிரியமா இருந்தால் தருவி. ஆனா காலேப் வந்து விசுவாசித்து தான் அறிக்கையிட்டார், விசுவாசித்து அறிக்கையிட்டார். அது போல காலேபிலும் பெரியவர் நமக்குள்ள இருக்கிறார். நம்ம இன்னும் விசுவாசித்து என் மேல பிரியமா இருக்கிறார். அதுதான் முதல் தரமான விசுவாசம் என்று நான் சொல்லுவேன். அதுதான் கிறிஸ்துவுக்குள்ள நான் நினைக்கிறேன். அவர் என்ன சொல்றது, கர்த்தர் என் மேல் பிரியமா இருக்கிறார், எனக்கு பட்சமா இருக்கிறார், ஆண்டவர் எனக்கு அந்த தேசத்தை கொடுத்துட்டாரு. இதுதான் நம்முடைய இப்பொழுது நமக்கு இருக்க வேண்டிய பாஷை. அது துதியின் பாஷை, விசுவாசிக்கிற பாஷையா இருக்கட்டும், விசுவாச அறிக்கையா இருக்கட்டும். ஆண்டவரே நீங்க பிரியமா இருந்தா, என் மேல நீங்க என்னை நேசித்தா, அல்லது இப்படி இப்படி இருந்தா, இஃப் போட்டு போட்டு நம்ம பண்றதை விட ஆண்டவரே என் மேல பிரியமா இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் என்ற சன்னிதானத்துல ஆண்டவரே நாங்கள் எங்கள் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்தி, எண்ணங்களை எல்லாம் உமக்கு கீழ்ப்படுத்தி சிறைப்படுத்தி உங்களுடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் அப்பா. இந்த வேளையில கூட எங்கள் ஜெபத்தை கேட்கிறவர், ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் இடத்துல வருவார்கள். அப்பா, எங்கள் ஜெபம் கேட்கப்படுகிற ஜெபமாக, அற்புதத்தை பெற்று தருகிற ஜெபமாக, அற்புத மாறுதலை கொண்டு வருகிறதப்பா, அற்புத விடுதலையை கொண்டு வருகிறதற்காக ஸ்தோத்திரம். இப்பொழுது இந்த வேளையை ஆசீர்வதித்து கொடுப்பீராக. ஏற்ற வேளையில யாரும் கூடி வர உதவி செய்வீராக. இந்த நாள் ஒரு விடுதலையின் நாளாக இருக்கிறது. இந்த நேரம் விசேஷமாய் அற்புத விடுதலை பெற்றுக் கொள்ளுகிற நேரம் அப்பா. நாங்கள் ஆண்டவரே எதை பேசுகிறோமோ, எதை உம்மிடத்திலே கேட்கிறோமோ அதையே நாங்கள் பெற்றுக்கொள்ள போகிறோம். அதற்காக உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தேவன் மிகவும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அக்கிரமத்தையும் மீறுதலையும் மன்னிக்கிறவர், குற்றங்களை ஆண்டவரே மன்னிக்கிறவர். பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்துல 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்துல எண்ணாகமத்துல நீ சொல்லி இருக்கிறபடியே ஆண்டவரே இந்த நாட்கள்ல ஆண்டவரே மன்னித்து இறங்குவீராக. உம்முடைய வல்லமை பெரிதாய் விளங்கட்டும், பெரிதாய் விளங்கட்டும் என்று சொல்லி உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. உமது கிருபையினுடைய மகத்துவத்தின் படியும் ஆண்டவரே நாங்கள் இதுவரையிலும் ஆண்டவரே நடந்தது ஆண்டவரே உம்மால் நடத்தப்பட்டது இந்நாள் வரைக்கும், எகிப்தை விட்டது முதல் இந்நாள் வரைக்கும் இந்த ஜனங்களுக்கு மன்னித்து வந்ததன்படியே இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை மன்னித்தருளும் என்று சொல்லி மோசே ஜெபித்தார். அப்பொழுது கர்த்தர் உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன் என்று சொல்லி எண்ணாகமம் 14:11 முதல் 12 வசனம், இன்னும் 17 முதல் 20 வரையில் உள்ள வசனத்தின்படி இப்பொழுதும் ஜெபம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. நீ ஆண்டவரே இந்த நாள்ல மோசேனுடைய மன்றாட்டு ஜெபத்தை நீங்க கேட்டீங்க ஆண்டவரே. மோசே ஆண்டவரே அப்பா, நீ மோசேயை நோக்கி பேசினே, எது வரைக்கும் இந்த ஜனங்கள் எனக்கு கோபம் உண்டாக்குவார்கள், எது வரைக்கும் என்னை விசுவாசிக்காம இருப்பாங்க என்று சொல்லி நீ மோசே இடத்துல கேட்டீர் ஆண்டவரே. ஆனாலும் மோசே மன்னியும் என்று சொல்லி மீறுதலை மன்னிக்கிறவரை நோக்கி பார்த்து ஆண்டவரே மன்னிப்புக்காக ஆண்டவரே விழுந்து கிடந்ததை பார்க்கிறோம். அது போல நாங்களும் எங்கள் ஜனங்களை மன்னிங்க ஆண்டவரே, உங்களுடைய மகத்துவமான கிருபையின்படி ஆண்டவரே நீ ஆண்டவரே 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் பாவம் தொடராதபடிக்கு, சாபம் தொடராதபடிக்கு, அவங்களுடைய முறுமுறுப்பின் நிமித்தம் ஆண்டவரே ஆத்துமாக்கள் அழிந்து போகக்கூடாதப்பா. இந்த வேளையிலும் கூட அழிந்து போகாதபடிக்கு நாங்கள் ஆண்டவரே இப்பொழுது ஆத்துமாக்களுக்காக ஆண்டவரே நிற்கிறோம் தகப்பனே.
நீ ஆண்டவரே இறங்கும், அக்கிரமத்தை மன்னித்தருளும் என்று சொல்லி கேட்கிறோம் ஆண்டவரே. ஜனங்களை அழிக்க வேண்டாம், ஆத்துமாக்கள் அழிக்கப்பட வேண்டாம் அப்பா. உரபா ஷகுரா கதலபர ஷதரலப ஷகலபா ரேப ஷகலப கசகலபா. ஓ, அவிசுவாசம் பின்வரும் சந்ததியை பாதிக்கிறத மோசே முன்கூட்டியே கண்டு கொண்டவராக, ஆண்டவரின் உள்ளத்தை புரிந்து கொண்டவராக, அப்பா அழிக்க வேண்டாம் என்று சொல்லி எந்த மட்டும் விசுவாசிக்காம இருப்பாங்க என்று சொல்லி அது சந்ததியிலும் ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்குமே என்று சொல்லி அப்பா அவிசுவாசம் காணப்படக்கூடாது என்று சொல்லி நாங்களும் ஆண்டவரே இது போல ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உண்மையாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சந்தலபரோ ஷரம கபரா கலபரா ரே மனமக ஷகரபக சி கலபரா கஷகலபர கதலபா ரே மணிகபா சந்தலபர கப ஷகலப கபர கஷகலபா தி கரப கதலபா. எங்களுடைய விசுவாச ஜெபம் ஆண்டவரே எங்கள் சந்ததிகளை உற்சாகப்படுத்தும் ஆண்டவரே. எங்கள் சந்ததிக்குள்ளாக ஆண்டவரே உம்முடைய குணங்கள் கடத்தப்பட்டு விடும் அப்பா. நாங்கள் யாருக்காக ஜெபிக்கிறோமோ கிறிஸ்துவுக்குள்ளே இன்றே விசுவாச சந்ததியை ஓ நாங்கள் ஆண்டவரே அப்பா இப்பொழுது ஜெபத்திலே கேட்கிறோம். எதை ஜெபத்திலே கேட்கிறோமோ அதை பெற்றுக்கொள்ளுவோம் என்று விசுவாசித்து ஒரு விசுவாச சந்ததி எழுப்பும் என்று சொல்லி கேட்கிறோம். சந்தேகப்படாத ஒரு சந்ததி ஆண்டவரே அப்பா எங்கள் சந்ததி அழிக்கப்படக்கூடாதப்பா, முறுமுறுக்க கூடாது, கோபம் உண்டாக்க கூடாதப்பா. ஓரா கதானாமா சந்தல வெரே கபோஷி கலரப கோஷி கலபரக சந்தல வரக வரலமா ரே பதனியா கபாரியா கசி கலரப கோஷ கரப கதலபா ஓரபா கபலப சந்தலபா. இணைந்து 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 ஒருமனப்படுவோம், இணைந்து ஒருமனப்படுவோம். ஓ ரபா கஷ ஒருமனப்பட்ட ஆண்டோடைய முகத்தை பார்த்து ஆண்டோடைய பாரத்தை உள்ளத்தை புரிந்து கொண்டு ரீப சந்தல விரேகபா சந்தல விரேகபா தனாரிகோசியா கரலபா ரீப சந்தல பரகபா ஷம தலரப கதலபா ரே மதனா மரக சந்தல ரப கஷந்தல பரக சகல பரந்தல ரபா ரே பசந்தல பரக சந்தல ரப கதல ரபா ஓ ரப கதல ரப சகல ப கதல ரப. ஓ ஜனங்களை வாதிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லும் பொழுது உன்னை நான் பெரிதும் பலத்த ஜாதியாக்குவேன் என்று சொல்லி மோசேயை பார்த்து கர்த்தர் சொல்லிவிட்டு உடனே மோசே சொல்லுகிறார், ஆண்டவரே அவர்களை எகிப்திலிருந்து உம்முடைய வல்லமையினாலே கொண்டு வந்தீரே அப்பா, இந்த ஜனங்களின் நடுவே இருக்கிறது நீ முகமுகமாய் தரிசனமாகிறது.
இரவில் அக்கினி தூண், பகலில மேகத்தூண் என்று சொல்லி முன் சென்றதெல்லாம் கேட்டிருக்காங்கப்பா. ஆண்டவரே, நீங்க உங்களை கொன்று போட வேண்டாமப்பா. உம்முடைய கீர்த்தியை புறஜாதி யாரும் கூட கேள்விப்பட்டிருக்கிறாங்க. இந்த ஜனங்களுக்கு கொடுப்போம் என்று ஆணையிட்ட தேசத்துல ஆண்டவரை கொண்டு போய் விடக்கூடாத போனபடினாலே புறஜாதி மக்கள் சொல்லுவாங்களே, தூஷிப்பாங்களே, ஆண்டவரே வனாந்திரத்துல கொன்று போட்டார் என்பார்களே என்று சொல்லி கர்த்தர் ஆண்டவருடைய முகத்தை பார்த்து நீ நீடிய சாந்தம் உள்ளவர் என்று சொல்லி அவருடைய கேரக்டர், அவருடைய குணத்தை உடனே மோசே எடுத்து பேச ஆரம்பிக்கிறார், ஜெபிக்க ஆரம்பிக்கிறார், துதிக்க ஆரம்பிக்கிறார். நீடிய சாந்தம், மிகுந்த கிருப, அக்கிரமம் மீறுதலை மன்னிக்கிறது என்று சொல்லி உங்களுடைய வல்லமை இப்பொழுதும் பெரிதாய் விளங்கட்டும் ஆண்டவரே, இந்த ஜனங்களுடைய அக்கிரமத்தை மன்னித்தருளுங்க ஆண்டவரே என்று சொல்லுவை ஆவ கேட்கும் பொழுது, கர்த்தரை போக்கஸ் பண்ணும் பொழுது, கர்த்தரிடத்துல தன்னுடைய முகத்தை திருப்பும் பொழுது, கர்த்தரை நோக்கி பார்த்து பேச ஆரம்பிக்கிறார். நம்ம எதை பேசுகிறோமோ அதை அப்படியே நம்ம பெற்றுக் கொள்கிறவர்களாயிருப்போம். நாம் மத்தேயு 12 கூட போடப்பட்டிருக்கிறது, வார்த்தையினாலேயே நாம் நீதிமான் என்று தீர்க்கப்படுவோம். அல்லது நம்முடைய வார்த்தை தான் ஆண்டவருக்கு முன்பதாக ஒரு ஜெபத்தூபமாக வார்த்தை தான் நம்ம நீதிமான் என்று ஆக்குகிறது. நம்முடைய வார்த்தை எப்படி இருக்கிறது? வார்த்தையினாலே அவரை அணுகி கொண்டிருக்கிறோம், வார்த்தையை கொண்டு செபித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தையின்படியும் உங்களுடைய குணத்தின்படியும் ஆத்துமாக்களை ஆண்டவரே அவங்களுடைய அக்கிரமங்களை மன்னித்தருளுங்க ஆண்டவரே. எங்களுடைய சந்ததியை பாதிக்க கூடாது. எங்கள் சந்ததிக்குள்ளாக ஆண்டவரே அந்த விசுவாசம் என்ற நீங்க விரும்புகிற கேரக்டர் ஆண்டவரே, அந்த விசுவாசம் ஆண்டவரே பெரிதாய் விளங்கட்டும். உங்களுடைய வல்லமை விளங்கட்டும். உங்களுடைய ஆண்டவரே ஒவ்வொரு குணாதிசயமும் ஆண்டவரே கடத்தப்படட்டும் ஒவ்வொருவருக்குள்ளும் ஆண்டவரே என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அவங்க உற்சாகப்படுத்தப்படுவார்களாக. இயேசுவின் நாமத்தினாலே அவர்களுக்குள்ளே விடுதலை வருவதாக என்று சொல்லுகிறோம். கிறிஸ்துவுக்குள்ளே இன்றே ஒரு விசுவாச சந்ததி எழும்புவதாக என்று நாங்கள் முதல்ல இந்த ஜெபத்தை ஆரம்பித்து துதிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் எங்கள் ஜெபத்தை வார்த்தையின்படி ஜெபிக்கிற இந்த ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி, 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 நன்றி.
இவ்விதமாக ஒவ்வொருவராக வார்த்தையை கொண்டு வார்த்தையை கொண்டு வார்த்தையை கொண்டு விடுதலைக்காக ஜெபிக்கலாம், அற்புதத்திற்காக ஜெபிக்கலாம், பாவ மன்னிப்புக்காக ஜெபிக்கலாம். இன்னும் ஆண்டவர் எதற்காக ஜெபிக்க ஏவுகிறாரோ அதற்காக நம் ஆவிக்குரிய காரியம் என்று சொல்லும் பொழுது உலக பிரகாரமான காரியங்களும் இருக்கிறது. கல்வியின் காரியங்கள், படிப்பு காரியங்கள், எதிர்கால காரியங்கள், இவைகளெல்லாம் இருக்கிறது. ஆனால் குணங்கள் மாற்றப்பட வேண்டியது அவசியம். நம்ம எப்பொழுதும் மற்றவங்களுக்காக நம்ம ஜெபித்து கொண்டிருந்தோம், உணர்ந்து ஜெபித்தோம். விசுவாசம் வேண்டும், அறிக்கை வேண்டும். நம்ம விசுவாசத்துல கூட கூட அவருடைய நாமத்தை ஃபோக்கஸ் பண்ண பண்ண உயர்த்த உயர்த்த நிச்சயமாகவே விடுதலை உண்டு. ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார், நம்ம மேல பிரியமாயிருக்கிறார். நிச்சயமாக ஆண்டவர் கொடுப்பேன் என்று சொன்னதையெல்லாம் நல் வார்த்தையெல்லாம் ஒன்று கூட தவற விட மாட்டார். எதை கேட்டோமோ அதை பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லி விசுவாசித்து ஸ்தோத்திரிப்போம். இன்னும் எத்தனை பேருக்கு இந்த ஸ்லாக்கியம் வேண்டுமோ, அநேகர் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை உபவாச ஜெபம் என்று சொல்லி பிசிக்கல் கேதரிங்ல சர்ச்சஸ்ல கூடுவது உண்டு. ஒரு சிலருக்கு மார்னிங் டைம் இருக்கும், ஈவினிங் டைம் இருக்கும். ஆனால் வீட்டில் இருக்கிற பெண்களாக நாம் வீட்டில் இருக்கிற அந்த வாய்ப்பை பெற்றவர்கள் நம்ம இப்பொழுதும் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். சிலர் சொல்லியும் கூட வீட்டில் இருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களும் வந்து சேரத்தக்கதாக எல்லா தடைகளையும் உடைத்து போடுவோம். எல்லா பேரியர்ஸும் ஆப்ஸ்டக்கிள்ஸும் உடைந்து போகட்டும் என்று இயேசுவின் நாமத்தினால, ரத்தத்தின் வல்லமையினாலே அவங்க மேலும் ஜீவனை பேசுகிறோம், ஜெயத்தை பேசுகிறோம். அப்பா, நீ ஜெயம் கொடுக்கிற தேவன். எந்தெந்த காரியத்தினால பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அப்பா, கடன் தொல்லையினாலோ அல்லது ஆண்டவரே கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை என்று சொல்லி பார்க்கிறோமே, அதனால் உபத்திரவப்படுத்தப்பட்டு கொண்டு உபாதிக்கப்பட்டு கொண்டு இன்றைக்கு உம்முடைய இரத்தத்தினால கழுவப்பட்ட யாரும் இப்படி ஆண்டவரே இந்த உபாதைக்குள்ள காணப்படக்கூடாது. ஆண்டவரே, புறஜாதி மக்களுக்காக ஜெபித்தோம், அவங்க இந்த இப்படி குடி பழக்கம் இப்படிப்பட்ட அடிமை வாழ்வுல காணப்படக்கூடாது. அது போல ஆண்டுடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட ஒருவர் கூட ஆண்டவரே கடன் வாங்கும் பழக்கத்திலிருந்து மீட்கப்படாமல் இருக்கக்கூடாதப்பா. ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அவங்க அதுல இருந்து மீட்டு எடுக்கப்படணும்னு சொல்லி அவங்களுக்குள்ள அந்த வாஞ்சிய உணர்வை கொடுங்க ஆண்டவரே. இனி கடன் வாங்காமல் இருக்கிற ஒரு விசுவாசத்தை கொடுங்க. நல்ல வேலை வாய்ப்பு கட்டளையிடுங்க.
அவங்களுக்கு ஆண்டவரே போஷாக்குக்கான வழியை திறந்து கொடுங்க அப்பா, திறந்து கொடுங்க ஆண்டவரே. தங்கள் கைகள்னால நலமான வேலை செய்து அதன் ஆசீர்வாதத்தின் பெருக்கத்தை கண்டடையட்டும் ஆண்டவரே. அவங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு நீங்க கொடுக்க முடியும் ஆண்டவரே. யாரும் வியாதிப்பட்டு காணப்பட தேவையில்லை, கடன் பட்டு காணப்பட தேவையில்லை, குறைவுபட்டு காணப்பட தேவையில்லை. அநேகருக்கு வீடு வாசல் கூட இல்லாமல் இருக்கிறார்கள் ஆண்டவரே. அடிப்படை வசதி கூட இல்லாதவர்களுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆகார வசதி இல்லாதவர்களுக்காக, நல்ல போஷாங்கு இல்லாம, நல்ல ஆண்டவரை உடுத்துகிறதற்கு இல்லாதபடிக்கு அநேகர் ஆண்டவரை மறைந்து ஒளிந்து கிடக்கிறவர்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குழியில் அடைப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும், பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும், பாவத்தின் சிறையில, இருளின் சிறையில, நோயின் சிறையில யார் எல்லாம் மனதுல பாதிக்கப்பட்டு மனதுல குழம்பி அலைந்து கொண்டிருக்கிறதோ, அந்த மனம் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ, ஒவ்வொரு ஆத்துமாவையும் ஆண்டவரே எங்கள் கண் முன் கொண்டு வந்து நாங்கள் விடுதலையாக்கி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே கட்டுகளை அறுக்கிறோம். இருளில் இருந்து வெளிப்பட பண்ணுகிற வல்லமை அவங்களை இந்த வேளையிலேயே சந்திக்கும் என விசுவாசித்து ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. கூடுகைகளை ஆசீர்வதிங்க. ஆலயங்கள்ல கூடி ஜெபிக்கிற இந்த நேரத்திலும் ஆசீர்வதிங்க, விடுதலையை கட்டளையிடுங்க. ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய இதயத்தின் ஆதங்கத்தை புரிந்து கொண்டு விதம் ஜெபிப்பார்களாக ஆண்டவரே. ஷபக பரக உஷல வெரமா அந்தலபா. சபை கூடி வருதல விட்டு விடாமல் இருக்க புதிய ஆத்துமாக்கள் சந்திக்கப்படத்தக்கதாக புற ஜாதிகள் ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்தும் அளவுக்கு ஒவ்வொருவருடைய கிரியும் ஆண்டவரே, ஒவ்வொருவருக்குள்ள இருக்கிற வெளிச்சமும் கூட அதிகரிக்கட்டும் ஆண்டவரே. அந்த கிரியை கண்டு, அந்த வெளிச்சம் பிரகாசிக்கிறதை கண்டு தேவனை மகிமைப்படுத்தட்டும். அப்படிப்பட்ட காலம் ஆண்டவரே. இந்த நாள்ல திரள் ஜனங்களை கண்டு நீ மனதுருகினது போல நாங்களும் திரள் ஆத்துமாக்களை எங்களுடைய மனக்கண் முன் கொண்டு வந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆத்துமாக்களை சத்தியத்தை அனுப்பி நீங்க விடுதலை பண்ணுங்க இப்பொழுது, இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே அப்படியே நீங்க செய்றீங்க. ஜெபம் கேட்கப்படுகிறதற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து நாங்கள் இப்படி ஜெபிக்கிற வழக்கத்தை விடாமல் ஆண்டவரே அப்பா கை கொள்ளும்படிக்கு, விடாமல் ஆண்டவரே பின்பற்றும் படிக்கு ஆண்டவரே நாங்கள் உம்முடைய சமூகத்துல அவ்வளவு வைராக்கிய வாஞ்சை உள்ளவர்களாய் காணப்படும்படிக்கு கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் அதிக அதிகமாக பெருக பண்ணுவீராக அப்பா. அவங்க குடும்பம் தொடர்ந்து கட்டப்படுவதாக, ஆவிக்குரிய வாழ்வு கட்டப்படுவதாக.
அப்பா பிள்ளைகள் வாழ்வு கட்டப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா உமக்கு நன்றி. சகல துதி கன மகிமை யாவையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.